வணக்கம் க்ரிஸ் லேண்ட் ப்ரோமோட்டர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸ் எங்கெல்லாம் இருக்குது சொல்லி இடங்களை பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம வீவர் சப்ஸ்கிரைபர் வாங்கணும் சொல்லி நம்ம இப்போ பார்க்குறது நாகர்கோவில் தேரூர் பகுதியில் வந்திருக்கோம் நாகர்கோவில் டவுனில் இருந்து தேரூர் எப்பவும் பஸ்ஸு உண்டு உங்களுக்கு தேரூர் பகுதியை சொல்லும்போது ராஜாவூர் தேரூர் அப்படி பஸ்ஸுகள் ஏகப்பட்ட பஸ்ஸுகள் வரக்கூடிய இடம் அந்த ரோடுன்னா ஒரு தார் ரோடுன்னா இருக்குது பார்த்திங்களா இந்த ஆட்டுக்குட்டிகளாம் வருது பாருங்க ஆடுக்கா இந்த தார் ரோட்லேருந்து நம்ம லேண்டு இது என்ன இருக்குது பாருங்க தார் ரோட்லேருந்து இப்போ ஃபஸ்ட்டில் இந்த ரோடு இருக்குது பார்த்திங்களா அதான் நமக்கு பதினோரு சென்று இடம் விற்பனைக்கு இருக்குது அந்த பக்கத்தில் தென்னமரம் நிற்கிது அதுக்கு ப்ளைனாக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த சதுரமாக இருக்க இடம் தான் விற்பனைக்கு இருக்கு உங்களுக்கு ரெண்டு பக்கம் பாதை இது ரோட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு பார்க்கும்போது இந்த ரோடு ஒரு சாய்வாக இருக்குது நீங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள் இது சாய்வாக இருக்கதே உங்களுக்கு ஒரு ரோட்டுக்கு அதுக்கும் ஒரு ஐம்பது அடி இருக்குது உங்களுக்கு புறம்போக்கு இடம் இருக்குது நம்ம லேண்டுக்கு முன்னாடி புறம்போக்கு இடம் இருக்குது நமக்கு அங்கே பட்டா லேண்டு பதினோரு செண்டு அந்த பக்கம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பக்கம் ஒரு பனிரெண்டு அடி கால் போகுது அதுவும் பாதையாக தான் உங்களுக்கு வரக்கூடிய நாளில் மாறும் எதுனா நம்ம அதை நான் காட்டுற பாருங்கள் அந்த காம்பவுண்ட் இருக்குது பார்த்திங்களா அந்த காம்பவுண்ட்லேருந்து இருந்து பனிரெண்டு அடி பாதை உங்களுக்கு வருது இது நம்ம ரோடு இந்த தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி பாதை இருக்குது உங்களுக்கு பாதைன்னா இந்த இடம் புறம்போக்கு இடம் இருக்குது இந்த இருந்து நம்ம லேண்டு வர உங்களுக்கு ஒரு முன்னே அதிகமான இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா இது பதினோரு சென்ட் இருக்குது ரோடு தார் ரோடு உங்களுக்கு அதான இடம் தான் உங்களுக்கு விலை குறைஞ்ச பிரைஸ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான் நம்ம வீடியோஸ் போடும் நம்ம யாராவது நம்ம பிபஸ் சப்ஸ்கிரைபர் இடம் வாங்கணும் அந்த நோக்கத்தில் அதில் பக்கத்தில் பார்க்கும்போது போது தென்னை மரம் எல்லாம் வச்சு நீட்டாக உங்களுக்கு நல்லா பராமரித்து நல்ல கிளியராக வச்சுருக்காங்க பாருங்க அந்த தென்னை மரம் அதுக்கு பக்கத்து பிளாட்டு தான் இது என்ன இருக்குது இந்த மரம் நிற்கிது பார்த்தீங்களா பெரிய மரம் அதுக்கு அந்த பக்கம் தான் லேண்டு நமக்கு பட்டா லேண்டு ஆனால் சரி பார்த்தீங்களா இந்த சதுரம ப்ளைனாக இருக்கக்கூடியது நம்ம லேண்டு பதினோரு சென்ட்டு லேண்டு இருக்குது ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரூவா கேட்குறாங்க விலை கம்மி தான் அந்த ரோட்டு பக்கமாக இருக்கும் உங்களுக்கு பாதை எல்லாம் நல்ல பெரிய பாதையில் மண்ணு போட்டு லெவல் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு நல்ல பக்கத்துலேயே நல்ல ரோட்டு பக்கம் இந்த பஸ்ஸு போகக்கூடிய ரோடு பக்கத்துலேயே இருக்குது வந்து நீங்கள் அந்த பஸ் ரூட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும் அந்த லேண்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க ஒரு சென்ட் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா லொக்கேஷன் உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டவுன்லேருந்து தேரூர் பகுதியில் தான் அந்த இடம் விற்பனைக்கு இருக்குது பதினோரு செண்டு நம்ம வீவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள் நான் அந்த மெயின் ஊரையும் உங்களை எடுத்து காமிக்கிறேன் இந்த ஜங்ஷனில் பஸ் வரக்கூடிய ரோட்டையும் உங்களுக்கு வீடியோஸ் எடுத்து உங்கள் பின்னாடி நான் போட்டு விடுவேன் நம்ம ரோட்டில் நிற்க பண்ண ரோட்டில் நிற்கிறோம் பாருங்கள் வண்டியெல்லாம் போயிட்டு இருக்குது நம்ம இல்லை நம்ம ரோட்டில் இருந்து நேர் இந்த பக்கம் தான் லேண்டு ஒட்டி தான் உங்களுக்கு வீடியோஸ் பாருங்கள் பார்த்துட்டு நம்ம வீவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் குறைஞ்ச ப்ரைஸு க நம்ம நம்பிக்கையாக கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்பிக்கையாக இடம் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள் நம்மளை நம்பி வரக்கூடிய ஆளுக்கு தான் நம்ம இடம் வாங்கி கொடுக்குறோம் நம்மளை நம்பி கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் உண்மையாக நம்பிக்கையாக இடம் வாங்கி தருவாங்க அந்த நோக்கத்தில் வரக்கூடிய ஆளுக்கு மட்டும்தான் நம்ம இடம் வாங்கி கொடுக்குறோம் சும்மா வந்து பார்த்துட்டு போகிற ஆள் பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது நமக்கு அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறதுனால நம்ம உண்மையான வீவர் சப்ஸ்கிரைபருக்கு இடம் காமிச்சு கொடுக்க முடியாத சூழ்நிலை வருது அதனால் நம்பிக்கை நீங்கள் வாங்க இடம் வாங்கிக்கிடலாம் இந்த சேனல் கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டர் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்